ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி எனும் இந்த நிகழ்ச்சியில் பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்று இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் பதினைந்தாம் நாள். பன்னிரண்டு ராசிகளில் முதன்மையான ராசி மேஷ ராசி. இந்த ராசியில பாத்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் ஆகிய ஒன்பது பாதம் கொண்ட இந்த ராசியில வந்து அஸ்வினி நட்சத்திர கூட்டத்திலே முதல் இருக்கு. அந்த அஸ்வினியில பிறந்தவங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்டா இருப்பாங்க சார். ரொம்ப அருமையான நட்சத்திரம் அது. ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாத்துலயும் முதன்மை, நான் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும், தன்னுடைய இதுதான் அங்க குரல் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஆனால் சொல்லக்கூடிய பலன் வந்து கொஞ்சம் இறக்கமாக தான் இருக்கு. பன்னெண்டாம் இடத்துல சந்திரனோட சஞ்சாரம் போச்சு. பதினொன்னுல இருந்தது பன்னெண்டுக்கு போச்சு. அதனாலதான் சொல்லுவாங்க எல்லாமே ஒரு நாளை போல ஒரு நாள் இருக்காதுன்னு சொல்லி. நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு இருக்காது, இன்னைக்கு இருந்த மாதிரி நாளைக்கு இருக்காது. அதனால அந்த நம்பிக்கையோட தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் ஸ்டக் ஆகும் சார். எடுக்கிற காரியங்கள் கொஞ்சம் நிதானமா பண்ணுங்க. சக்சஸ் ரேட் எப்படி இருந்தாலும் சரி, உங்களுடைய சுய ஜாதகத்துல நல்லா இருக்கு அப்படின்னா நல்லா இருந்தா சந்தோஷம் தான். ஆனால் அடிப்படையில் உங்களுடைய பணம் கொஞ்சம் விரயமாறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இன்னைக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கு. அதனால உங்க பை மேல பாக்கெட்ல வந்து கொஞ்சம் கையை வச்சுக்கோங்க, நிதானமாகவே செலவு பண்ணுங்க. அடுத்தா நம்ம பார்க்குற ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ரொம்ப நல்ல அருமையான நாள், உன்னதமான நாள். சந்திரனுடைய சஞ்சாரப்படி பதினோராம் வீட்டுக்கு பத்துல இருந்து பதினொன்னுக்கு வருது. பத்துல இருந்து பதினொன்னுக்கு வரும்போது என்ன பண்ணும்? நல்ல ரிலேஷன்ஷிப், நல்ல ரிலேஷன்ஸ்லாம் அவங்க வந்து பார்ப்பாங்க. நல்ல புதுமையான புது கருத்துக்களுடைய நபர்கள் நண்பர்களாக வந்து சேருவாங்க. வேற்று மதம், வேற்று வேற்று ஜாதி இதெல்லாம் பார்க்காதீங்க. எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு நல்ல நண்பர்கள், சத் சங்கம்னு சொல்லுவோம், அது அமைய போறது. தன லாபம் நல்லா இருக்க போறது. பணம் வர இருக்கு சார், பணம் வர இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். அண்ட் then சுகம், சுகம்னும் போது சயன சுகம், சாப்பாட்டு சுகம், வெளியில போனேன் சார், பெரிய பெரிய இடங்கள்லாம் பார்த்து சுற்றி பார்த்தேன், அது மாதிரியான சுகங்கள், அந்த ஜேர்னி பயணத்தில் நல்ல சுகம், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடக்க போகிறது. பதினோராம் வீட்டிற்கு சந்திரன் வரும்போது இவ்வளவு நல்ல பலன்கள். ஆனால் அதே உங்க ராசிக்கு வந்து குருவால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுணக்கங்கள் இருக்கும். உங்களுடைய ஸ்டேட்டஸ் கொஞ்சம் மாறப்போகுது. நீங்க என்ன பொசிஷன்ல இருக்கீங்களோ அது கொஞ்சம் மாறும்.
தேவையில்லாத ஸ்கேண்டல்ஸ்ல எல்லாம் மாட்டாதீங்க. குரு வந்து ஜென்மத்துல வரும்போது அந்த ஸ்கேண்டல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கலகம், தேவையில்லாத கலகத்துலலாம் மாட்டாதீங்க. உங்களை பத்தின வதந்திகளுக்கெல்லாம் காதை கொடுக்காதீங்க. அந்த மாதிரியான நேரம் குரு வந்து ஜென்மத்துல வரும்போது அதெல்லாம் வரும். அடுத்ததான் நம்ம பார்க்க போற ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சந்திரன். தொழில் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகமா இருக்கும். உங்களுடைய கட்டளைகள் நெருத்தரிச்ச மாதிரி இருக்கும். சூப்பரா நல்லா ஒர்க் அவுட் ஆகும். எல்லா முயற்சிகளும் சக்சஸ் ஆகும் சார். பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல ச சஞ்சாரம் பண்ற கிரகம் சந்திரன் போது அவ்வளோ அருமையான நல்ல பலன்களை கொடுக்க போறாங்க. மிதுன ராசியில வந்து அவங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு வந்திருக்கிறது ஒண்ணுதான் அவங்களுக்கு செட்பேக். என்னன்னா விரயமாகுது சார், விரயத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலையே, தேவையில்லாத செலவெல்லாம் இழுத்துன்னு போயிடுது அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் ரெண்டு விதம். ஒண்ணு வந்து செலவுகளை வந்து சுப செலவுகளா பண்ணிக்கிறது, தேவையில்லாத பொருட்களை வாங்குறது, இதெல்லாம் வந்து அசுப செலவுகள், அதை விரயம்னு சொல்லுவாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து புத்தகம் வாங்கி கொடுக்குறோம், புக்ஸ் வாங்கி தரோம், அப்புறம் ஸ்கூல் காசு சுப செலவு தானே சார். அடுத்ததாக நம்ம பார்க்க போற ராசி கடகராசி. இந்த கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் ஒன்பதுல இருக்கும்போது அவ்வளோ அருமையான பலன்கள் நடக்கும். ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்க கட்டுப்பட்டு அது பிரகாரம் செயல்படுற மாதிரி தெரியுது. யாருக்கு கட்டுப்பட்டீங்கன்னு தெரியல, ஆனா அன்புக்கு தான் கட்டுப்படக்கூடிய ஆளு கடகராசிக்காரர்கள். சந்திரன் தான் ஆட்சி. நல்ல நிதானமான மனிதர்கள், ரொம்ப அவசரப்பட மாட்டாங்க, நல்ல மனிதர்கள். அவங்களுக்கு வந்து இப்போ அஷ்டம சனி நடக்குது, இருந்தாலும் இருக்கும், அதையும் பார்த்து தான் வேணும். அப்படி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய சந்திரன் வந்து ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பெருசாகலாம். சாதாரணமாக இருந்திருப்பீங்க, இது கேஸ் ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம். ஆனால் கொஞ்சம் மருத்துவ ஆலோசனைகள்லாம் போனீங்கன்னா கொஞ்சம் நல்லது. ஏன்னா அஷ்டம சனி வந்து கொஞ்சம் மருத்துவ செலவுலாம் வைக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து தேவையில்லாத பயம் தலை தூக்கலாம். அதனால இறை வழிபாட்டின் மூலமா இந்த நாள் இந்த நாளை வந்து நீங்க கடந்து போயிடலாம். அடுத்ததான் நீங்க பார்க்க போற ராசி வந்து சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னும் போது கொஞ்சம் சுணக்கங்கள் இருக்க தான் செய்யணும். சந்திரன் வந்து எட்டுல மறைகிறாரு. உங்களுடைய தாட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாறி மாறி வரும், பேச்சு மாறி வரும், எரிச்சல்கள் வரும். ஏன் சார் இவ்வளோ சொல்றீங்க அப்படின்னா, சந்திரன் இவங்க அது ராசிநாதன் வந்து சூரியன். இப்ப சந்திரன் சரியில்லைன்னா சூரியன் மட்டும் தான் அங்க இருக்க போறாரு. அப்ப சூரியனுக்கு இதெல்லாம் வரும். சூரியனுடைய பொசிஷன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாம் இடத்துல இருக்கு, அது நல்ல இடத்துல தான் இருக்கு. ஆனாலும் சந்திரன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சந்திராஷ்டமம் மறதி ஜாஸ்தி இருக்கலாம். மறதி எல்லாம் பார்த்துங்க, வச்ச பொருளை வச்ச இடத்துல தேடுங்க, எல்லா இடத்துல தேடாதீங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போற ராசி கன்னிராசி. ஏழாம் இடத்துல சந்திரன் வந்து உட்கார்ந்துருக்கார். ஏழாம் இடத்து சந்திரன் ரொம்ப அருமையான நல்ல பலன்களை கொடுப்பாரு. தன லாபம், பிசினஸ்ல லாபம், அதுல லாபம், எது தொட்டாலும் லாபம் இருக்கு இன்னைக்கு. அவ்வளோ அருமையான லாபம் கன்னிராசிக்காரங்களுக்கு. கன்னிராசிக்காரர்கள் உழைப்புக்கு அஞ்சாதவர்கள், நல்ல அறிவுள்ளவர்கள் அப்படிலாம் சொல்லலாம். அதே சமயம் இவர்களுடைய ராசியிலேயே இப்ப கேது இருக்கிறதுனால கொஞ்சம் சில பேருக்கு வந்து கேது வந்து கொஞ்சம் குடைச்சலை கொடுப்பார் சார், மறதியை கொடுப்பார். அங்கேயே வந்து மறதி மறதி வருது, என்ன மறதி வருதுன்னு அவங்க யோசிச்சாங்கன்னா ஜோசியா ஜோதிட ஆலோசனையில அவங்களுக்கு ராசியிலேயே வந்து அவங்களுடைய ஜென்ம ராசியிலேயே கேது வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால ஒரு சிலருக்கு தோல் சம்பந்தப்பட்ட அரிப்பு, படை, சொறி, சிரங்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். அதனால அதையும் நீங்க தகுந்த மருத்துவ ஆலோசனையில அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். துளாராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திரன், ஆறில் சந்திரன் இருக்கலாம் சார், இருக்கலாம் சார். ருணரோக சத்ரு அந்த ஸ்தானத்துல சந்திரன் வரும்போது எல்லாமே காணாத போயிருதே. ருணம், ரோகம், சத்ரு எல்லாமே கண்ட்ரோல்ல இருக்கு. நல்ல விஷயம். ஸோ உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன வியாதி இந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் இருந்தால் கூட போதும், அதெல்லாம் கூட இன்னைக்கு சால்வ் ஆகிடும். எதிரிகள் கட்டுப்படுவார்கள். வாய் மொழி போயிடுவான், வாயை திறக்க மாட்டான், ஏன் தாட்ட வச்சுக்காதப்பா, அந்த மாட்டை போய் பேசுனீங்கன்னா நமக்கு தான் உதவுது. அந்த மாதிரியான ஒரு நாள் இன்னைக்கு. அடுத்ததா நாம பார்க்க போற ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களை வந்து கொஞ்சம் பிடிவாதக்காரர்கள், கோபக்காரர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் ஜோசி ரீதியாக சொல்ல மாட்டோம். ஏன் அப்படின்னா நியாயமானவர்கள் சார். அதாவது அவங்க சொல்ற விஷயம் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும், கரெக்டான ஆட்கள். இவங்களை தப்பே சொல்ல முடியாது. அவங்களுடைய பேச்சு எல்லாமே நாம வந்து கேட்டுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். அனாவசியமா பேச மாட்டாங்க. நல்ல நபர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து அஞ்சுல வந்துருச்சு. அஞ்சுல வந்ததுனால என்ன ஆகும் அப்படின்னா வீணா மன சஞ்சலங்கள், டவுட்ஸ் வரும். எல்லாம் போலாமா, அப்படி பண்ணலாமா, இது செய்யலாமா, குழப்பம், அந்த குழப்பங்கள்லாம் வரும். ரெண்டாவது விருச்சிகராசிக்கு பதினாறாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கு. அது ஒரு ப்ளஸ் இவங்களுக்கு. வெளிநாடு போறதுக்கான முயற்சிகள் ஏதாவது பண்றீங்களா? விருச்சிகராசி இப்ப பண்ணலாம், கிளம்பிடலாம், நல்லா இருக்கும். நேரம் ரொம்ப அருமையான நேரம். கேது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். கிறிஸ்டின் கண்ட்ரிஸ் போகலாம். அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு இதில் காணப்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்துல சந்திரன். சந்திரன் நாலுல இருந்தா கொஞ்சம் அவநம்பிக்கை வரும் சார். எதுலையுமே ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். கான்ஃபிடன்ஸாக பண்ணாதான் ஒரு எந்த ஒரு காரியமும் நல்லா இருக்கும். அவநம்பிக்கையை வச்சுட்டு பண்ணாதீங்க. அந்த மாதிரியான நாள் இன்னைக்கு கொஞ்சம் மெதுவாகவே பண்ணுங்க. எந்த ஒரு காரியம் பண்ணாலும் மெதுவாகவே பண்ணணும், அது ஒன்றும் அவசரம் இல்லை. நாலாம் இடத்துல வந்து சந்திரன் வந்துருச்சு சார் அப்படின்னா தனம், பணம் வந்து கொஞ்சம் வீணாகும். பணம் வீணா பணம் வந்து வீணாகிறத வந்து கொஞ்சம் தடுக்கலாம். நீங்க அதை அங்கே அவாய்ட் பண்ணலாம். அப்படிப்பட்ட முக்கியமான நாள் இன்னைக்கு. அடுத்ததாக பார்க்கும்போது மகர ராசி. மகர ராசிக்கு மூணாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் மூணாம் இடத்துல இருக்கும்போது நல்ல அருமையான ஐடியாஸ் வரும், தைரியம் வரும். இந்த இந்த மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில செஞ்சு தீரணும், பண்ணணும், பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்ற முடிவு நீங்க இருப்பீங்க. அதுக்குண்டான வசதிகள் வரும். தொழில் ரீதியா சில மாற்றங்கள், வீடு ரீதியா சில மாற்றங்கள், சொந்தங்களின் நடுவில் சில மாற்றங்கள், எல்லாமே மாற்றம் ஒன்றே மாறாதது. எல்லாமே இன்னைக்கு மாற்றத்துக்கு நீங்க வந்து ஸ்டடியா அதை வந்து நீங்க திங்க் பண்ணலாம். அதுல சக்சஸும் வரும். நல்ல ஜெயம் அதிகம் உள்ள அருமையான நாள். கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன். சந்திரன் ரெண்டுல இருக்கும்போது கொஞ்சம் நிதானமா செயல்படுறது நல்லது சார். ரொம்ப வேகம் கூடாது. ஃபாஸ்ட் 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 கூடாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் டல்லான ஆட்கள் தான் எனக்கு தெரியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து ஜென்ம சனி, ராசியிலேயே சனி இருக்கிறதுனால கொஞ்சம் டல்லாக தான் இருப்பாங்க. அவர்களுடைய பழக்க வழக்கங்களே பார்த்தீங்கன்னா அதிக நண்பர்களை வச்சிருக்க மாட்டாங்க. ஒன்னோ ரெண்டோ இல்லை அதிகபட்சம் மூணோ வச்சிருப்பாங்க. அந்த நண்பர்களுக்குள்ளேயே நான் எல்லா இதுவும் பழகிக்குவாங்க, வேற யாரையும் சேர்க்க மாட்டாங்க அந்த கேங்கில். அப்படிப்பட்ட இவர்களுக்கு இன்னைக்கு வந்து வேகத்தடையான நாள். வேகத்தடையான நாள்லாம் இல்லை சார், கொஞ்சம் ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி உங்களுடைய வேகம் வந்து கொஞ்சம் கட்டுப்படணும். காரியம் கொஞ்சம் சக்ஸஸ் ஆகிற ரேட்டு கம்மியாக இருக்கு. மனசுல ஏதோ ஒரு சம் வினம் வினம் புரியாத ஒரு கவலை இருக்கு. அது ஜென்ம சனியால கூட இருக்கலாம், ஜென்ம சனியால இருக்கலாம், அர்த்தாஷ்டம குருவால இருக்கலாம், நாலாம் இடத்து குருவால இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இன்னைக்கு தலை காட்டக்கூடிய நாள். அதே சமயம் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகும் வந்து கொஞ்சம் அடமண்டான பேச்சை கொடுப்பார். ஒரு பேச்சில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படக்கூடிய முக்கியமான நாளாக கும்பராசிக்கு அமைகிறது. அடுத்தது நம்ம பார்க்கிற ராசி மீனராசி. மீனராசிக்காரர்கள் ராசியிலேயே சந்திரன், ராசியிலேயே சந்திரன், ராசியிலேயே ராகு, மூணாம் இடத்துல குரு, பன்னெண்டாம் இடத்துல சனி, இப்படி உட்கார்ந்துருக்கு. ஸோ பன்னெண்டாம் இடத்துல சனி வந்து அது ஏழரை சனி ஸ்டார்டிங்ல தான் சொல்லணும், உண்மையை ஒத்துக்கணும். ஆனாலும் அது கொஞ்சம் விரயங்களை கொடுக்க ஆரம்பிக்கும். தேவையில்லாத விரயங்களை கொண்டு போய் உங்களை மாட்டி விடும். தேவையில்லாத இடத்துல நேரத்தை கொண்டு போய் மாட்டுவீங்க, பணத்தை கொடுத்துருவீங்க. பணத்தை கொடுக்கும்போது ரொம்ப யோசனை பண்ணி கொடுக்க வேண்டிய நேரம் இது. அப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து ஆனால் ஒன்றாம் இடத்துக்கு சந்திரன் வந்து நல்ல விஷயங்களை தான் தரார். போஜன சுகம், ஸ்ரீ சுகம், ஸ்ரீயால் அது பெண்களால் லாபம், இதெல்லாம் கொடுப்பார். அதெல்லாம் நல்ல விஷயம் தான். சயன சுகம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனாலும் ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இருக்கும்போது முடிவுகளை தெளிவாக எடுக்க முடியாம போகும். அதனால முடிவுகளை தள்ளி எடு தள்ளி அதாவது நல்ல முடிவு ஏதாவது எடுக்கணும்னா ஒரு ரெண்டு நாள் டைம் வாங்கி அப்புறமா எடுக்கணும். அப்படிப்பட்ட நாள். இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியில பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.